ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo one வந்து வந்திருக்கு. ப்ரொமோவை பார்த்தாலே தெரியுது, அன்சிதாக்கா பவித்ராக்கா அவங்க ரெண்டு பேரும் கத்துறாங்க, கதறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் என்ன தக்காளி சட்னியா அப்படி தான் கேட்க தோணுது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மஞ்சரி அப்புறம் முத்து இவங்களையெல்லாம் வந்து அன்சிதாவில் மஞ்சரியை வந்து லொக் போட்டாங்க. அந்த டைம்லலாம் மஞ்சரியால் வந்து எழும்பவே முடியலை. ஜாக்லினை வந்து பவித்ரா வந்து காலில் எல்லாம் கடித்தாங்க, மஞ்சரியாவும் கடிச்சு வச்சுருக்காங்க. அந்த டைம்லலாம் அவங்க மஞ்சரி அண்ட் ஜாக்லின் வந்து சரி இது விளையாட்டு தானேன்னு அந்த டைமில் மட்டும் அவங்கள திட்டிட்டு வந்து அவங்க விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க மஞ்சள் கலர் டீமும் வந்து பிங்க் கலர் டீமும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு பொம்மை கொடுத்துருக்காங்க போல், அதை தான் அந்த கல் அடுக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இது வச்சு பாதுகாக்கணுமோ இல்லை அந்த பொம்மையை பாதுகாக்கணுமான்னு தெரியலை. இது தான் டாஸ்க்காக இன்றைக்கி கொடுத்துருக்காங்க போல். அந்த பொம்மையை பிடுங்க போகிற போது அன்சிதா மேலே வந்து இப்போ அன்சிதா பவித்ரா மேலே ஜாக்லின் இவங்கெல்லாம் யார் யாரோ சம்திங் ரெண்டு மூணு பேர் இருந்திருக்காங்க. இதே மாதிரி தான் நேற்றும் அவங்க லொக் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மற்றவங்க வந்து அன்சிதா பவித்ராவை வந்து லொக் போடுற போது அவங்களால அதை வந்து சகிக்க முடியலை. அதனால கத்துறாங்க, கதறாங்க, எங்களால் விளாட முடியாதுன்னு அந்த பொம்மையுமே ஒரு கலர் நேரத்தில் வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இவங்க என்ன மாதிரினாலும் கேமை கொண்டு போகலாம், எப்படினாலும் விளாடலாம். ஆனால் மற்றவங்க அதே விளாண்டா வந்து இவங்களுக்கு பொறுக்காது. இது நல்லாவே தெரியுது. ஏன்னா அன்சிதா வந்து ரொம்பவுமே ஒரு நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள் கைஸ். பாய்.